ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்க போவது ஒரு முக்கியமான சக்கரம், ஆஞ்சானா சக்கரம். இந்த ஆஞ்சானா சக்கரம் என்பது நெத்தி பகுதியில், மத்திய பகுதியில் இருக்கிறது. இந்த சக்கரம் ஒரு முக்கியமான சக்கரம். இதன் மூலமாகத்தான் பல காரியங்கள் நடக்கின்றன. இதை நாம் மனதை ஒருநிலைப்படுத்தி சக்கரத்தின் மத்தியில் மனதை வைக்கும் பொழுது மேலே உள்ள சகசரம் என்கிற சக்கரத்திலிருந்து சக்தி உள்ளே இழுக்கப்படுகிறது. மூளைக்கு தேவையான சக்திகள் இந்த சக்கரத்தில் இருந்தான் போகிறது. நம் உடம்பில் உள்ள அனைத்து பாகங்களுக்கும் இந்த சக்கரத்தின் மூலமாகத்தான் சக்தி போகிறது. ஆகவே இந்த சக்கரத்தை நாம் எச்சரிக்கையாக பயன்படுத்த வேண்டும். நம் மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த பூர்வ மத்திக்கு மனதை கொண்டு வந்து மூச்சை முறையாக இழுத்து விட்டு நாம் ஒரே ஒரு சிந்தனையில் இருந்தோமேயானால் இந்த சகசரத்திலிருந்து மேலிருந்து அந்த சூட்சம சக்தி, பிராணசக்தி நம்மிடம் அப்படியே இறங்குகிறது. அந்த சக்தி தான் நம்ம உடம்புக்கும் போய் சக்கரங்களுக்கெல்லாம் போய் சக்தியை ஊட்டுகிறது. அப்படி சக்தியை ஊட்டும் போது இது பெரும்பாலும் மைன் மைன் அப்படிங்கிற அந்த சக்கரத்துக்கு போய் அதனால் மூலாதாரம் தூண்டப்பட்டு அங்கிருந்து குண்டலினி சக்தி நெத்திக்கு வருகிறது. இந்த குண்டலினி சக்தி நெத்திக்கு வரும்போதுதான் நாம் பல காரியங்கள் செய்யலாம். பேய், பிசாசு, பில்லி, சூனியம், ஏவல் இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து வந்து அவங்க மறைமுகமாக செய்கிறாங்க. இந்த சூட்சம சக்தியிலிருந்து தான் அது நடக்கு. இந்த சூட்சம சக்தியை நன்மைக்காக பயன்படுத்த வேண்டும். தயவு செய்து நீங்கள் இதை நன்மைக்காக பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய நிலை கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் உங்களுடைய மனம் நிறைவாக இருக்க வேண்டும், இருக்கும். நீங்கள் நன்றாக இருக்கலாம். இதை தவறாக பயன்படுத்தினால் நீங்கள் பெரிய பணக்காரராகலாம், நாட்டெல்லாம் ஆளலாம், ஆனால் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு நிம்மதி இருக்காது. பெரிய ராஜ்யங்களை கூட நீங்கள் சமர்ப்பிக்கலாம், நீங்கள் தனி நாடு கூட ஆரம்பிக்கலாம், ஆனால் உள்ளுக்குள் உங்களுக்கு நிம்மதி இருக்காது.
ஆகவே இந்த சக்தியை எச்சரிக்கையாக பயன்படுத்தி மக்களின் நன்மைக்காகவே செய்ய வேண்டும். நீங்கள் அப்படி மக்கள் நன்மைக்காக செய்யும்போது மக்கள் நம்மை மதிப்பதில்லை. நல்லவர்களுக்கு நாட்டில் மதிப்பு கிடையாது. உண்மையை சொல்றவனுக்கு நாட்டில் மதிப்பு கிடையாது. அதையெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்கொள்ளாமல் பொதுமக்களின் நலன் ஒன்றே போதும் என்று உங்கள் மனச்சாட்சிப்படி நீங்கள் நடந்தீர்களேயானால் உங்கள் மனது நிறைவு வரும். உங்களுக்கு பின்னாலும் நீங்கள் பேசப்படுவீர்கள். இல்லாவிட்டால் சில காலங்களில் அப்படி அப்படியே மறைந்து போவீர்கள். இதனுடைய சூட்சமம் எப்படியெல்லாம் வேலை செய்கிறது, இதனால் எப்படி இந்த பில்லி சூனியம் ஏவல் என்று சொல்லுகிறார்களே, இது எப்படி நடக்கிறது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். ஆனால் இந்த சக்தியை பெறுகின்ற ஒவ்வொருவரும் நன்மைக்காகவே நான் செய்வேன், நேர்மைக்காகவே நான் செய்வேன், எனக்கு அதனால் எந்த துன்பங்கள் வந்தாலும் நான் ஏற்றுக்கொள்வேன் என்று சபதம் எடுத்துக்கொண்டு இந்த சக்தியை பெற வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.